செயற்கை நுண்ணுயிரி ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தனது புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து வெளியிடுவோர் மீது நடிகை கிரிஜா ஓக் கடும் கண்டனம் தெரிவித்துள்ள விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாய் பரவி வருகிறது. பிரபல ஹிந்தி மற்றும் மராத்திய நடிகை கிரிஜா ஓக் கோட்போல் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து சிலர் அவரது புகைப்படங்களை செயற்கை நுண்ணுயிரி ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் நேர்மறையாக சித்தரித்தாலும் பலரும் அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக மார்பிங் செய்து சமூக வலைதளங்களில் பரப்பினர். இந்த செயல் தன்னை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளதாக கிரிஜா ஓக் வேதனை தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்த ஆபாச படங்கள் இணையத்தில் நிரந்தரமாக இருக்கும் என்பதும் எதிர்காலத்தில் தனது பன்னெண்டு வயது மகன் அவற்றை பார்க்க நேரிடும், அதனால் தன்னை மிகவும் கவலையடை செய்ததாக அவர் கூறியுள்ளார். இது குறித்து அவர் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள வீடியோவில், எனது பன்னெண்டு வயது மகன் தற்போது சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது இல்லை, ஆனால் அவன் வளர்ந்த பிறகு நிச்சயம் பயன்படுத்துவான். அப்போது தன் தாயின் ஆபாச படங்களை அவன் பார்க்கும்போது அவன் மனநிலை எப்படி இருக்கும் என்று நினைத்தால் எனக்கு பயமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. மலிவான சுகத்திற்காக இதுபோன்ற படங்களை உருவாக்கி பார்ப்பவர்கள் அதன் விளைவுகளை பற்றி ஒருபோதும் சிந்திப்பதே இல்லை. இது போன்ற படங்களை உருவாக்குபவர்கள் மட்டுமல்ல, அதை பார்ப்பவர்களும் இந்த சிக்கலுக்கு ஒரு காரணம் என்று உணர வேண்டும். இணையத்தில் இதை கட்டுப்படுத்த எந்த விதிகளும் பொறுப்புணர்வும் இல்லாததால் மிகுந்த விரக்தியை அளிக்கிறது என்று கவலை தெரிவித்துள்ளார் நடிகை கிரிஷா ஓக்.